ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் தொடர்ந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் என்னைக்காவது ஒரு முடிவுக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு முடிவு கூட வரல. சோ இதனால உலக நாடுகள் இப்ப எல்லாமே சேர்ந்து நிறைய முக்கியமான நாடுகள் என்னென்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா Australia, பிரிட்டன், இந்த மாதிரி பெரிய பெரிய நாடுகள்லாம் சேர்ந்து ஐக்கிய சபையில நம்ம பேசுவோம். கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் இருக்கு ஐக்கிய சபையில. சோ இந்த நாடுகள்லாம் சேர்ந்து நம்ம வந்து ஒரு வாக்கெடுப்பு நடத்துவோம் எல்லா நாடுகளும் சேர்ந்து. இஸ்ரேல் வந்து காசா மேல ஒரு போர் வந்து தொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சோ அதனால பாலஸ்தீனத்தை வந்து நம்ம ஒரு தனி நாடா வந்து அறிவிச்சிடலாம். அறிவிச்சுட்டு அவங்களுக்கு நிறைய ஒரு அரசியல் அதிகாரங்கள் கிடைக்கும். அவங்க வந்து அங்க உள்ள மக்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்லது கிடைக்கும். இவ்வளவு நாள் அடி வாங்கின காசா மக்கள் வந்து நம்பிக்கையை வந்து இழந்துட்டாங்க. இனிமே நம்ம வந்து காப்பாற்ற முடியாது, கடைசி வரை நம்ம இஸ்ரேல்கிட்ட அடி வாங்கி தான் சாக போறோம் அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு காசா மக்கள் வந்து வந்துட்டாங்க. சோ அதனால நம்ம இப்படி ஒரு அறிவிப்பை விட்டோம் அப்படின்னா காசா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஓகே, நம்ம திரும்ப கொஞ்சம் தப்பிச்சு வந்துடலாம், பொழைச்சுக்கலாம், இஸ்ரேல் வந்து நம்மளை அடிக்கிறத ஸ்டாப் பண்ணிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்காக நம்ம நிறைய நாடுகள் எல்லாருமே சேர்ந்து ஒரு வாக்கெடுப்பு நடத்தி பாலஸ்தீனத்தை தனி நாடா அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Australia, பிரிட்டன் இந்த மாதிரி நாடுகள்லாம் சப்போர்ட் பண்ணுது. சோ இதை கேட்ட பெஞ்சமின் நெதன்யாகு பயங்கரமா கோவம் அடைஞ்சிட்டாரு. இதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை, யோர்தான் நதிக்கரையில உள்ள மேற்கு சைடு நான் என்னைக்குமே காசா மக்களை ஆட்சி அமைக்க விட மாட்டேன். அது மட்டும் இல்லாம இப்படி நீங்க பாலஸ்தீனத்தை தனி நாடா அறிவிக்கிறது வந்து அங்க உள்ள தீவிரவாதிகள் ஹமாஸ் அமைப்புக்கு நீங்க ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே ஃபியூச்சர்ல இது ரொம்ப ஒரு டேஞ்சரான விஷயம். ஹமாஸ் அமைப்பு இன்னும் ஸ்ட்ராங்கா பாலஸ்தீனத்துக்குள்ள வந்து உக்காந்துகிட்டு அவங்களோட தீவிரவாதத்தை இன்னும் வளர விடுவாங்க. சோ இது எல்லா உலக நாடுகளுக்குமே மிகப்பெரிய ஆபத்து, முக்கியமா இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொடுக்கும். அதனாலதான் நாங்க அந்த இடத்தை விட்டு அவங்களை அடிச்சு வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா அந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் இஸ்ரேல் அப்படின்ற ஒரு தனி நாடே உருவாச்சு. அவங்க எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னா பாலஸ்தீனத்துல இருந்த அந்த ஹமாஸ் அமைப்பு தீவிரவாதிகளுக்குள்ள அடிச்சு அந்த இடத்த விட்டு துரத்தி விட்டுட்டு அந்த இடத்துல அவங்க ஆட்சியை பிடிச்சு உட்காந்துட்டு இருக்காங்க. சோ அதனால அப்ப அந்த ஒரு இடத்துக்கு மட்டும்தான் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இவ்வளவு நாளா இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் மாத்தி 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 பிரச்சனை வந்து போய்கிட்டே இருக்கு. சோ அது அந்த இடத்துல இருந்து இப்ப இஸ்ரேல் வந்து அவங்களை அடிச்சு துரத்திட்டாங்க. திரும்ப வந்து அவங்களுக்கு அந்த இடத்த வாங்கி கொடுப்போம், பிரச்சனை இல்லாம பாலஸ்தீனத்தை தனி நாடா உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டன் இந்த மாதிரி சில நாடுகள், Australia அந்த மாதிரி நாடுகள்லாம் சப்போர்ட் பண்ணுது. சோ இதுக்குதான் இந்த பிரச்சனையே. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரி, இப்படி ஒரு தனி நாடு அறிவிச்சா நம்மளுக்கு காசாவோட அந்த வீடியோவெல்லாம் பார்த்தா ரொம்பவே கவலைக்கிடத்துல இருக்கு. ஏன்னா அவங்க ஒருவேளை சாப்பாடு கிடைக்காம அலைகிறாங்க. தண்ணி முத கொண்டு இஸ்ரேல் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஒரு நாளைக்கு இத்தனை லிட்டர் தண்ணி தான் நம்ம இது பாலஸ்தீனத்துக்குள்ள போகணும், அதுக்கு மேல இத்தனை லாரிகளுக்கு மேல உள்ள போகக்கூடாது, உணவுப் பொருட்களும் இவ்வளவு உணவுப் பொருட்கள் தான் போகணும், அதுக்கு மேல போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் எக்கச்சக்க ரூல்ஸை போட்டுக்கிட்டு பாலஸ்தீன மக்களை வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்கு. இது நாள் வர கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. இந்த பிரச்சனை எப்போ ரொம்ப தீவிரமா ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மூணா சம்திங் இந்த டேட்ல தான் ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துல இதுவரை அறுபத்தி அஞ்சாயிரம் பேரை கொண்டு குமிச்சிருக்காங்க இந்த இஸ்ரேல். அது மட்டும் இல்லாம இந்த அறுபத்தஞ்சாயிரம் பேரும் தீவிரவாதிகளா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த அறுபத்தஞ்சாயிரம் பேர்த்துல எத்தனை பேர் நீங்க அறுபத்தஞ்சாயிரம் தீவிரவாதிகள் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கிறவங்க முக்காவாசி தீவிரவாதிகளை நாங்க அழிக்கிறோம், தீவிரவாதிகளை நாங்க அழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி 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 சொல்லியே அங்க உள்ள பொதுமக்கள் அடிக்கிறது வந்து இஸ்ரேல் தான். கண்டிப்பா இந்த விஷயத்த நீங்க ஒரு கிறிஸ்டியனாவோ முஸ்லீமாவோ பாத்தீங்க அப்படின்னா அந்த உங்களோட மதத்தை வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு பாருங்க மனிதாபிமானத்தோட. என்னதான் இப்ப இஸ்ரேலுக்கு கிறிஸ்டியன் மக்கள் சப்போர்ட் பண்ணாலுமே அங்க அடி வாங்குறது யாரு? ஜீசஸ் என்ன சொல்லியிருக்காரு? ஒரு கண்ணத்தை அரைஞ்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுன்னு சொல்லியிருக்காரு. இப்படி போட்டு அடிக்க சொன்னாரா? கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் பேரு. இதுல எத்தனை குழந்தைங்க, எத்தனை பிரெக்னன்ட் உமன்ஸ், எவ்வளவு லேடிஸ் இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா? ஒன்றரை லட்சம் பேத்துக்கு மேல காயப்பட்டு இருக்காங்க. அவங்க போய் ட்ரீட்மெண்ட் பாக்குறதுக்கு ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் கிடையாது. ஏன் இப்படி இறந்து போறாங்க? அவங்கள வந்து அடக்கம் பண்றதுக்கு ஒரு ஸ்பேஸ் எல்லாம் கிடையாது. அப்படி அப்படியே பாடி எங்கேயாவது கூட்டம் அப்படியே குமிச்சு குமிச்சு வச்சு எரிச்சுட்டு அப்படியே போயிடுறாங்க. வீடு கிடையாது, வாசல் கிடையாது. சும்மா ஒரு என்ன சொல்றது, ஒரு சீட்டு மாதிரி, ஒரு தார்பாய் மாதிரி ஒரு சும்மா டெம்பரவரியா ஒரு டென்ட் போட்டு அதுக்குள்ள தங்கியிருக்காங்க. ஏதாவது ஒரு லாரி வந்துச்சுன்னா, சாப்பாடு லாரியோ தண்ணி லாரியோ வந்துச்சுன்னா வேகமா போய் அவங்க கையை நீட்டிட்டு கீழே கிடக்கலாம் பறக்கி சாப்பிடுறாங்க. இந்த அளவுக்கு ஒரு மக்கள் ஒரு என்ன சொ ஒரு விலங்குகள் முத கொண்டு வாழ தகுதியே இல்லாத இடம் மாதிரி இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டு வருஷத்துல அடிச்சு காசாவை காலி பண்ணிருச்சு. சோ இதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும், இங்க உள்ள மக்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்துல அவங்களோட மனசுல கொஞ்சம் ஒரு சந்தோஷத்தை விதப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நாடுகள்லாம் இப்ப வந்து சப்போர்ட் பண்றாங்க. இருந்தாலுமே இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு என்ன சொல்றாருன்னா, இந்த பேச்சுவார்த்தைக்கு இடமே கிடையாது, நான் இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கவே மாட்டேன். சொல்ல நாடுகள் எல்லாருமே சேர்ந்து இப்ப வாக்கெடுப்பு சீக்கிரமாவே, எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஒரு மாசத்துக்குள்ள வாக்கெடுப்பு நடத்த வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வாக்கெடுப்பு நடத்தி சப்போஸ் காசா பாலஸ்தீன் வந்து தனி நாடை அறிவிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறிவிச்சுட்டாங்க, அங்க ஒரு கவர்மெண்ட் வந்து சர்க்கார் வந்து உருவாயிருச்சு அப்படின்னா இஸ்ரேல் இதை பார்த்துட்டு சும்மா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. திரும்ப அவங்க போர் வந்து தொடங்குவாங்க. இன்னும் இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. சோ என்னோட ஒப்பீனியன் வந்து இந்த மாதிரி இருக்கு, இன்னும் கொஞ்சம் தான் அந்த பிரச்சனை அதிகமாகும் அப்படின்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த இந்த சுச்சுவேஷன்ல நம்ம என்ன பிளான் எடுக்குன்னே சொல்ல முடியாது. தனி நாடா உருவாக்குனாலும் இவங்க அடிப்பாங்க, உருவாக்காம இப்படியே விட்டாலே தொடர்ந்து இஸ்ரேல் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். சோ இதுதான் என்னோட கருத்து. இந்த பிரச்சனை எந்த மாதிரி ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம்? இஸ்ரேல் திரும்ப அடிப்பாங்களா தனி நாடா உருவானா கூட? இல்ல உருவாகலானாலும் அடிப்பாங்களா? உருவாகலன்னா கண்டிப்பா அடிப்பாங்க, உருவாச்சுன்னா அடிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோக்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் நிறைய வீடியோ ஸ்போர்ட்டிவா மேக் பண்றதுக்கு ஹாப்பியா இருக்கும். நான் ஒரு சூப்பரான வீடியோ பாக்குறேன். Tata, bye bye, see you.